H.Vinothோட இயக்கத்துல நம்ம தளபதி விஜயோட நடிப்புல 69 வந்து இப்போ ரெடி ஆகிட்டு வருது. தளபதியோட கேரியர்ல இது ஒரு முக்கியமான திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் அவர் திரைப்படம் நடிக்க போறது கிடையாது. கடைசி திரைப்படம், ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ H.Vinoth அதுக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு திரைப்படத்துல நிறைய பேர் இணைய போறாங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கும் போதே இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமார் வந்துட்டு ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ சிவராஜ்குமாரை தான் எல்லாரும் சிவானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் ஒரு முக்கியமான கேரக்டர் பிளே பண்ண போறாரா. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஜெயிலர்ல வந்துட்டு பிளே பண்ணிருக்காங்க கேமியோ மாதிரி. ஸோ தளபதி 69லயும் இணைய போறாங்க. H.Vinoth வந்து எந்த மாதிரி வந்து இந்த ஒரு திரைப்படத்தை கொண்டு போக போறாரு அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி அடுத்தடுத்த அப்டேட்ல தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் வந்து 69 அப்டேட்காக எப்பவும் காத்துட்டே இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தீபாவளிக்கு ஸ்பெஷலான திரைப்படம் 13 நாட்களா சூப்பரா ஓடிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் கங்குவாவும் ரிலீஸ்ல வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனை. ஏன்னா 3000 திரையரங்குகள்ல ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்க Amaran ஐ வந்துட்டு அந்த டைம் ஸ்டாப் பண்ண வேண்டி வரும். ஸோ அதுக்காக வந்துட்டு ஸ்டூடியோ கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு வேலை பண்ணணும், நீங்க வந்துட்டு எங்களுக்கு வந்து 20 கோடி ரூபாயை கொடுக்கணும் அப்படின்னா ஹைகோர்ட்டே வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட நம்ம Amaran திரைப்படம் இப்போ வரைக்கும் எவ்வளோ வந்து வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் தான். கண்டிப்பா திரைப்படம் வந்து 300 கோடியை வந்து வசூல் பண்ண போது அதுல மாற்றமே இல்லை அப்படின்றது மட்டும் தெரிஞ்சாச்சு. ஸோ 13 நாட்கள்ல வந்து 260 கோடி ரூபாயை வந்து உலகளாவிய ரீதியில வசூல் பண்ணிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது ஒரு 2-3 நாள் போகும்போது கண்டிப்பா 300 கோடி வந்துரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு இடையில என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ 300 கோடியை வசூல் பண்ணுமா, 300 கோடிக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தல அஜித் கூட ரஜினி மோத போறாரா? இல்ல இல்ல, ரஜினி கூட தான் தல அஜித் மோத போறாரு. ரீசன்ட் டைம்ல எல்லாருக்குமே தெரியும் குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு மேல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து பின்னாடியே நம்ம Sivakarthikeyan ஓட SK23 அதை பத்தின ஒரு அப்டேட்டும் கொடுத்திருந்தாங்க. அதுவுமே மே 1 தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாத்தீங்கன்னா நம்ம தலைவரோட கூலி கூட மேலதான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1 2 3 3 திரைப்படங்கள் வந்து மே 1 ரிலீஸ் ஆக போகுது. பட் கூலி மட்டும் கரெக்டா மே 1 தான் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா ஆஃபிஷியலா நமக்கு தெரியாது. ஏன்னா மே ஃபர்ஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எந்த டேட்டு அப்படின்றது மட்டும் தெரியாது. பட் கண்டிப்பா இந்த 3 திரைப்படங்களும் மோதிக்க போகுது அப்படின்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆயாச்சு. ஸோ யாரோட திரைப்படத்துக்காக வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சிறுத்தை சிவாவோட இயக்கத்துல Suriya வோட நடிப்புல கங்குவா திரைப்படம் இதோ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ரிலீஸ் ஆக போறீங்களா இல்ல? இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தை பார்த்தா நம்ம தல அஜித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. ரீசெண்ட் டைம்ல தான் வந்துட்டு ரெண்டாவது ட்ரெய்லர் வந்து அவுட் பண்ணியிருப்பாங்க திரைப்படத்தோடது. அதுவே ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு ட்ரெய்லரா இருந்திருக்கும். ரசிகர்கள் ரொம்பவே வந்து அந்த ஒரு ட்ரெய்லரை கொண்டாடிட்டு வராங்க. ஸோ திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கங்குவா திரைப்படத்தை பத்தி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தல அஜித்துமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு பாராட்டி இருக்காரு, திரைப்படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரைப்படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டு. அண்ட் இதை பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல சிவா வந்து சிறுத்தை சிவா வந்து சொல்லியிருக்காரு, இப்படித்தான் தல அஜித் வந்து சொன்னாங்க அப்படின்னு. இவங்களோட காம்போவே வந்து நம்ம நிறைய திரைப்படங்கள் பார்த்திருப்போம். ஸோ சிறுத்தை சிவா இப்படி ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து தலா தான் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அண்ட் இவங்களோட அந்த ஒரு கூட்டணி பத்தி நடிகர் சூர்யாவுமே பேசியிருப்பாரு. ஸோ படம் வந்து ரிலீஸ் ஆக போற நிலையில தான் இந்த மாதிரியான தகவல்கள் வந்து இப்போ வெளியாகிட்டு இருக்கு.